இங்கே அனைத்து கட்சி சார்ந்தவர்களும் இருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான் கூட்ட ஏற்பாட்டாளர்கள் சில முக்கியமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அவை அன்றைய தினம் கரூரில் செய்யப்படவில்லை காலை முதல் காத்திருந்த மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை உணவு வழங்க எந்த விதமான ஏற்பாடுகளும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களால் செய்யப்படவில்லை இயற்கை பாதைகளை கழிக்க பெண்களால் வெளியில் செல்ல முடியவில்லை சம்பவம் நடந்த அதே வேலைச்சாமி இதற்கு இரு தினங்களுக்கு முன்பாக அதாவது இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவருக்கு கலந்து கொண்ட பரப்புரை நிகழ்ச்சி நடந்துள்ளது அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தவர்கள் முறையாக ஒருங்கிணைக்கப்பட்டு கட்டுப்பாட்டோடு நடந்து கொண்டனர் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் நடந்து முடிந்தது அதில் சுமார் பன்னிரெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் பேர் பங்கேற்றிருக்கிறார்கள் அந்த பரப்புரை கூட்டத்திற்கு சுமார் நூற்றி முப்பத்தேழு காவலர்களும் முப்பது ஊர்காவல் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்